அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகாகணபதி அனைவருக்கும் நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் உயர்ந்த புகழையும் மெய்ஞானத்தையும் பேர் அறிவையும் பிரபஞ்ச ஞானத்தையும் பெருமிடம் வழங்கட்டும். அனைவருக்கும் எனது மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசை. நம்ம இன்னைக்கு பார்க்க போறது திடீர்னு வரக்கூடிய ஒரு ராஜயோகம் அப்படிங்கிறத பார்க்க போறோம். ஒருத்தர் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறார். அவருக்கு ஒரு ராஜயோகம் இருக்கு, அது செயல்படுறதுக்கு கொஞ்சம் காலதாமதம் ஆகும்னு சொல்லும் போது அவர் என்ன சொன்னாங்க, சரி நம்பிக்கையா இருந்தா பரவாயில்ல ஓகே அப்படின்ட்டு போறார். அப்படி ஒரு ராஜயோகத்தை அவர் அனுபவிக்கிற ஒரு காலம் வந்தது. அவர் இந்த ராஜயோகத்தை அனுபவிச்சு ரொம்ப சந்தோஷமா இருக்கார். அப்படி இந்த ராஜயோகத்தை எப்படி கிடைச்சது அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். முதல்ல இந்த ராஜயோகம் அப்படிங்கிற வார்த்தைக்கு முக்கியமான ஒரு காரணமா இருக்கக்கூடியது 4 கிரகங்கள். ஒண்ணு, சர வீட்டுல உச்சமாகக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த 4 கிரகங்கள் தான் ராஜயோகத்துக்கான காரண கிரகமா இருக்கு. சர வீடு அப்படின்னாலே மேசம், கடகம், துலாம், மகரம். இந்த வீட்டுல உச்சமாகக்கூடிய கிரகங்கள் வந்து அந்த யோகத்தை தரக்கூடிய கிரகத்திட்ட தொடர்பு கொண்டிருந்தா மட்டும்தான் ராஜயோகம் ஒரு வார்த்தை போயிடும். இல்லைன்னா வெறும் யோகம் தான் சொல்லுவோம். குருச்சந்திர யோகம், குருச்சந்திர ராஜயோகம்னு சொல்லக்கூடாது. சந்திர மங்கள யோகம், சந்திரமங்கல ராஜயோகம்னு சொல்லக்கூடாது. விபரீத ராஜயோகம் சொல்லலாம். என்ன ராஜயோகம்? அப்ப எப்பவுமே நமக்கு பாருங்க, சர வீட்டில் உச்சமாகக்கூடிய கிரகங்கள் யார் யாரு அப்படின்னா சூரியன், செவ்வாய், சனி, குரு. இவங்க அந்த யோகத்தோட தொடர்பு கொண்டிருந்தா மட்டும்தான் அவங்களுக்கு நம்ம ஸ்ட்ராங்கா உச்சமாகக்கூடிய கிரகங்களுடைய தன்மையை பொறுத்து ராஜயோகத்தோட அளவை சொல்றோம். ஒரு 1970ல பிறந்த ஒரு ஜாதகம், அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப நாள் சொல்லிக்கிட்டே இருக்கிறார். அவர் ஒரு மீன் லக்னம், சந்திரன் வந்து அசுபதி நட்சத்திரம் 1வது பாதத்துல இருக்கு. அவர் தன்னுடைய வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்பட்டு மேல வந்தவர். ஒரு குறிப்பிட்ட காலத்துல ரொம்ப சிறப்பான வாழ்க்கை வாழ்ந்தார். அந்த குறிப்பிட்ட காலம் என்னங்கிறத நம்ம பார்க்கணும்.
மறுபடியும் நான் சார்ட் சொல்றேன். மீன லக்னம், இரண்டாவது வீட்டுல சந்திரனும் சனியும் இருக்காங்க. அஞ்சாவது வீடுன்னு சொல்லக்கூடிய கடகத்துல செவ்வாய் இருக்காங்க. அஞ்சாவது பாவம்னே வச்சுக்கலாம். லக்னம், லக்ன பாவத்துல ஒருத்தரும் இல்லை, ரெண்டாம் பாவத்துல சந்திரனும் சனியும் இருக்காங்க. அஞ்சாவது பாவத்துல செவ்வாய் இருக்கு. இதற்கு ஆரம்ப தசை செவ்வாய் கேது தசை ஆரம்பிக்குது. அதுல எந்த விதமான வளர்ச்சியும் அவருக்கு இல்லை. தாயார் உடல்நல குறைவுனா இருக்கார். அதுக்கடுத்து வரக்கூடிய சுக்கிர தசை 20 வருஷத்துலையும் பெரிய வளர்ச்சி ஒன்றும் கிடையாது. அதுக்கடுத்து வரக்கூடிய சூரிய தசையிலையும் எந்த வளர்ச்சி இல்லை. 33 வயசு முடிஞ்சிருது. சந்திர தசை வருது. சந்திர தசையிலையும் ஒரு பெரிய யோகத்தன்மைகளை லேசா அப்பதான் உயர ஆரம்பிக்கிறார். ஸோ 50 வயசுல அவருக்கு செவ்வாய் தசை வருது. 48 வயசு சம்திங் நாள்ல செவ்வாய் தசை வருது. இவருக்கு சந்திர தசை வரும்போதே வளர்ச்சி தெரிய ஆரம்பிக்குது. ஏன் அப்படின்னு கேட்டா சந்திரன் செவ்வாய் பரிவர்த்தனை. அந்த செவ்வாய் தசை வந்தவன் தான் சரவீட்டில் உச்சமாகக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் தசை வரும்போதுதான் தன்னுடைய யோகத்தை அது குளிக்குது. சந்திரன் தசை வரும்போது கூட கொடுக்கல, ஏன்னா சரவீட்டுல உச்சமாகக்கூடிய கிரகம் இல்லை. ஆனா தன்னோட வீட்டுல செவ்வாய் இருக்கிறதுனால கொஞ்சம் உயரத்தை கொடுக்குது. செவ்வாய் தசை வந்தானே அந்த பரிவர்த்தனை செவ்வாய் சனியோட ஜாயினர் நீசமுக ராஜயோகம்னு சொல்லக்கூடிய ஒரு தன்மை எங்க இருக்கு. நீசகிரகத்தோட சந்திரன் ஜென்மல ஒரு ராஜயோகம். பரிவர்த்தனை செவ்வாயே அங்க வரணும், வீட்டதிபதியே வரணும் ஒரு யோகம். இந்த செவ்வாய் தசை வந்தவனே அந்த 7 வருடத்துல அவர் 2 தலைமுறைக்கு வேணுமான போதிய சொத்துக்களை சேர்த்து கொண்டார். எப்படி சார் நடந்தது? எந்த கிரகம் அவருக்கு ராஜயோகத்தை தரப்போதோ அதோடைய காரகத்துவம் தான் அவர் முதல்ல கைதட்டி கூப்பிடும் வா அப்படின்னு. அப்ப செவ்வாய் ராஜயோகத்தை தருன்னு நம்ம முடிவு எடுத்துட்டோம் அப்படின்னா இந்த ஜாதகத்துல பாருங்க, செவ்வாய் 2க்கும் 9 கூடியவர் எங்கேயுமே கெட்டு போகல, நீசமா இருக்காரு, அவ்வளவுதான். அவர் 6, 8, 12 அமையல, ராகுகேதோட அமையல, அந்த கூடுதல் பலத்தோடு இருக்கிறார். இப்ப இவருக்கு முதல்ல செவ்வாய் தான் அவருடைய ஒரு உயர்த்த போதுன்னு முடிவு கொண்டுட்டோம். அப்படிங்கிறப்ப செவ்வாயோட காரத்துவங்கள் என்னென்னலாம் பார்த்தோம்னா இடம், வீடு, வாகனம், சொத்துக்கள், இதுதான் அவர் பெருசா உயர்த்த போகுது. விவசாயம் அப்படின்னு சொல்லலாம். இந்த சந்திரசை வரும்போது என்ன பண்றாருன்னா அவர் இடங்கள் வாங்கி வைக்கிறார். அவர் ஒரு இடத்துல ஒரு கூட ஒரு நண்பரோடு சேர்ந்து வியாபாரம் பண்றாரு. அந்த வியாபாரத்துல நண்பர் பணம் கொடுக்க முடியாம ஒரு குறிப்பிட்ட சொத்தை அவருக்கு வாங்கி கொடுக்குறாரு. இதை நீங்க வச்சுக்கங்க. அந்த இடம் அவருக்கு ஒரு 10 காசு கூட போகாதுங்கிற மாதிரி ஒரு ரொம்ப தரக்குறைவான இடத்தை வாங்கி கொடுக்குறாரு. அந்த தரக்குறைவான இடத்தை வாங்குறதுக்கு மூல காரணம் இருக்குது சந்திரனோட நீச சனி இருக்குது. சந்திரன் சனிக்கு இடம் கொடுத்த செவ்வாய் நீசம் இருக்கு.
அப்படின்னு ஒரு தன்மையில அவருக்கு ஒரு மோசமான இடத்தை வாங்கி கொடுக்குறாரு. அந்த வாங்கி கொடுக்கும் போதுதான் அவர் வந்து கேட்கிறார், வாங்கட்டுமான்னு கேட்கிறார். எப்பவுமே ஒரு விஷயத்தை நல்லா ஞாபகம் வச்சுங்க, நீசனுக்கு இடம் கொடுத்த கிரகம் நீசமா இருந்தாலே அது ராஜயோகத்தை கொடுக்கும். அப்ப நீசன் சொல்லக்கூடிய ஒரு கிரகம் சனி, அதுவும் ராஜயோகத்தை தரக்கூடிய கிரகம். அவருக்கு இடம் கொடுத்த செவ்வாய், அதுவும் ராஜயோகத்தை தரக்கூடிய கிரகம். அப்ப நீசனுக்கு இடம் கொடுத்த கிரகம் நீசனு ஆறுனால அவர் ராஜயோகத்தை கண்டிப்பா கொடுப்பார், வாங்குங்கன்னு சொல்லுவார். செவ்வாய் தசை செவ்வாய் வச்சு முடியுது, செவ்வாய் தசை ராகு புத்தி முடியுது, செவ்வாய் தசையில குரு புத்தி ஸ்டார்ட் ஆகுது. ஆரம்பிச்சோன்னே இவர் வாங்கியிருக்கிற இடத்துக்கு பக்கத்துல ஒரு பஸ் ஸ்டாண்ட் வருது. அரசாங்கம் அறிவிக்குது, அருகில் பஸ் ஸ்டாண்ட் பஸ் நிலையம் வரப்போகுது. அப்படியே அந்த இடத்த கொடுக்குறாரு. அவர் வாங்கின வேலை உதாரணத்துக்காக சொல்றேன், 1,00,000 ரூபா அப்படின்னா அதோட விலை 50 லட்சம்னு சொல்லிருக்காரு. அவர் கொஞ்ச நாளைக்கு பொறுமையா இருக்காரு. அந்த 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 பஸ் நிலையம் இன்னும் விரிவாக்கம் செய்யப்படுது. அவர் வாங்கின 1,00,000 ரூபாய்க்கு இப்போ 1 கோடி கேட்கிறார். அவர் வாழ்க்கையில நினைச்சு பார்க்க முடியாத உயரத்துக்கு அந்த இடம் மூடிட்டு அவர் வச்சிருக்காரு. அந்த திசை முடிகிறதுக்கு முன்னால இதுக்கு மேல விலை ஏறான்னு தெரிஞ்சப்பட்டு கொடுக்குறாரு. அப்போ 1,00,000 ரூபாய்க்கு வாங்கின இடம் அப்படிங்கிற தோராயமா சொல்ற அந்த இடத்த 1,50,00,000 கொடுக்குறாரு. அதை மறுபடியும் இடம் வாங்குறாரு, கொடுக்குற இடம் வாங்க கொடுக்குற அப்படியே இல்லை. இந்த ராகுதசை வரும்போதெல்லாம் தன் தலைமுறைக்கு போதிய சொத்துக்களை சேர்த்து டெபாசிட் பண்ணி ரெஸ்ட்டுக்கு வந்துட்டார். பாருங்க, இதுல என்னென்ன யோகம் இருக்குன்னா விபரீத ராஜயோகம்னு சொல்றது. நீச கிரகத்துக்கு இடம் கொடுத்த கிரகம் நீசமா இருக்கனால அது யோகம் தர காத்திருக்கு. இதுக்கு முன்னே ஏன் கொடுக்கல? அந்த தசாநாதனா வர்ற வரைக்கும் காத்திருக்கு. ரெண்டாவது, அந்த லக்கணத்துக்கு நல்ல யோகத்தை தரக்கூடிய செவ்வாய் 2, 9, 5 அவரும் தன் தசை அவருக்கும் காத்திருக்கார். அப்ப சந்திரன் நீசபங்க ராஜ்யத்தை கொடுத்ததுனால என்ன செய்யணும், சந்திர வந்தவன தான் அவருக்கு அந்த இடங்கள் வாய்ப்புகள் அமையுது. செவ்வாய் தசை இந்த யோகத்தை கொடுத்துரும். ஸோ ஒரு ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம், ஒரு கிரகம் இன்னொரு ராஜ்யத்தை தரக்கூடிய கிரகத்தை தொடர்பு கொள்ளும் போது அவன் தசாபுத்தி காலங்களில் கட்டாயம் பணத்தை கொடுக்காமல் போகாது. ஒரு யோகத்தை கொடுக்கணும்னாலும் சரி, ஒரு அவயோகத்தை கொடுக்கணும்னாலும் சரி, ஒரு இரவுல கொடுத்துரும் ஒரு கிரகம், இல்ல ஒரு பகல்ல கொடுத்துரும். ஒரு மணி நேரத்துல வாழ்க்கையே தலைகளை போனவும் உண்டு. அப்படி ஒரு தன்மையை கொடுக்கும். அதனால இந்த சரவீட்டில் இருக்கக்கூடிய கிரகங்களை நம்ம கூடுதலா கவனிச்சு பார்க்கும்போது எவ்வளவு மதிப்பு தரக்கூடிய ஒரு ராஜயோகம் இருக்கு அப்படின்னு நம்மளால பார்த்து சொல்ல முடியும். நீங்க இந்த ஜாதகத்தை மேலோட்டம் பார்த்தோம்னா நீச கிரகம் தானே அப்படின்னு மதிக்கிற மாதிரி இருக்கும். ஆனா அந்த தசா வந்தவனே தன்னோட நீசத்தன்மையை மறந்து யோகத்தை கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்ப நீசத்துக்கு மரியாதை இல்லைன்னா அவர் வாங்கின இடத்த எல்லாரும் இந்த இடமா வாங்கியிருக்குன்னு மட்டமா நினைக்கக்கூடிய தகுதியை அந்த நீச கிரகம் தந்த. மத்தவங்களாம் பார்த்துட்டு இது குப்பை, இது ஒரு சாக்கடை குழி அப்படின்னு நினைச்சிருந்த தன்மையை தான் நீசகிரகம் கொடுத்தது. அந்த இடத்துல பஸ் ஸ்டாண்டு அது தங்கமா மாறிடுச்சு.
அப்ப தகுதி குறைவான இடத்துல தன்னோட வீட்டுக்கு போகும்போது பலம் வருது. எப்படின்னா, இது சாக்கடை, இது ஒரு மோசமான ஏரியா, இது குப்பை தொட்டின்னு சொன்னா அது நீச்சத்தன்மை. பரிவர்த்தனைக்கு பின்னால் இன்னொரு கண்ணோட்டத்தில், பரிவர்த்தனைக்கு பின்னால் நம்ம இந்த பதில் இருக்குது இன்னொரு கண்ணோட்டத்துல பார்க்கிறோம். பார்க்கும்போது அது மிகப்பெரிய மதிப்பு கொடுக்குது. பலன் சொல்லும் போது என்ன செய்யணும்னா, ஒரு பலவீனமான கிரகம் பலமடையும் போது எப்படி போற்றக்கூடும் மைண்ட்ல வச்சுட்டு தசை வந்தாலே யோகத்தை செய்யும்னு சொன்னா போதுமானது. அது மாதிரி நம்ம ராஜயோகங்களை கூடுதலா கவனம் எடுத்து பார்க்கணும். அதுலயும் பர்டிகுலரா சர வீடுகளில் உச்சமாகக்கூடிய கிரகம் இந்த 4 பேர், அந்த 4 பேரும் தொடர்பு கொண்டிருந்தால் மீண்டும் அவரோட தசாபுத்திகளை யோகத்தை கொடுக்காம போக மாட்டாங்கிறத நம்ம ராஜயோகத்துக்கான விதி. இதைத்தான் நம்ம விரிவா பார்த்தோம். நம்ம எப்பயெல்லாம் ஒரு லாஜிக்கை உருவாக்குறோமோ அப்ப நம்முடைய வெற்றியும் அடுத்தவங்க சொல்லக்கூடிய பலனும் ஒரு நிலைப்பாடோடு இருக்கும் அப்படிங்கிறது நம்ம ஜிகேஎஸோட முக்கியமான விதி. எல்லாத்துக்கும் ஜோதிடம் போய் சேரணும் அப்படிங்கிறது என்னுடைய விருப்பம். யாராவது ஜோதிடம் படிக்கணும்னு விருப்பம் இருந்ததுன்னா கீழே நம்பரை தொடர்பு வந்து பண்ணலாம். அது December 31 அப்படிங்கிற இன்றைய மாலை ஆன்லைன் வகுப்புல ஆரம்பிக்க இருக்கிறோம். ஒரு புதிய திட்டமிடலோட புதிய கோணத்துல இன்னும் எளிமைப்படுத்தப்பட்டிருக்கிறது. படிக்க விருப்பம் இருக்கவங்க படிக்கலாம். அந்த அந்த பாடத்திட்டம் நானும் உங்களுக்கு 2 நாளும் 3 நாளும் தொடர்ந்து பாடம் நடத்துவேன். ஸோ உங்களுக்கு ஒரு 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 இன்னொரு டைமென்ஷன், இன்னொரு பரிணாமத்தை கண்டிப்பாக கொடுத்துருவோம். ஸோ அடிப்படை படிக்கணுங்கிறவங்க படிக்கலாம். நான் வேற பக்கம் படிச்சிருக்கிறேன், என்ன எனக்கு பிடிபடலைங்கிறவங்க படிக்கலாம். சார் எனக்கு அடிப்படை புரியும், சிறப்பு வகுப்புகள் வேணும் அப்படின்னா, அப்படி வேணும்னு நினைக்கக்கூடிய ஒரு நபர்கள் வந்தாங்கன்னா சிறப்பு வகுப்புகள் உங்க வர்க்க சக்கரம்னு சொல்லி ஜனவரி மாதம் 5, 6, 7 தேதி 3 சென்னையில் நடக்கிறது. இந்த முறை நடக்கக்கூடிய வர்க்க சக்கரத்துக்கு இனி மறுபடியும் 3 வருடங்கள் தான் நடக்கும். ஸோ ஒரு ஏரியாவில் ஒரு வருட வர்க்க சக்கரம் ஓட்டமா 2 வருடம் வச்சோம், 3 வருடம் வச்சோம், மறுபடியும் போடணும். ஸோ படிக்கணும் விருப்பம் இருக்கணும், தொடரலாம். இன்னைக்கு புதன் வக்கரமாகுது. ஸோ இன்னைக்கு படிக்கக்கூடிய ஜோதிடமானது இந்த வக்கர காலத்துக்குள்ள படிக்கிற ஜோதிடம் வந்து ஆள் மனசுல ரொம்ப ஸ்ட்ராங்கா பதிவுங்கிறதுல என்னுடைய பதிவு, என்னுடைய ஆய்வுடைய வெளிப்பாடு. ஸோ படிக்கிறவங்க தாராளம் படிக்கலாம். ஒரு புதன் வக்கரமா இருக்குனாலே உங்களுக்கு அறிவு அதிகமா இருக்கு. எந்த கிரகம் வக்கரமா இருக்கோ அதோடைய காரகத்து ரீதியான பாவ ரீதியான அறிவு இயல்பாகவே உங்கள்கிட்ட அதிகமா இருக்குன்னு நம்புங்க. செவ்வாய் வக்கரம்னு வச்சுக்கிடுவோம். உங்களுக்கு கட்டிடத்துறை சார்ந்து, இல்லை மெக்கானிக்கல் சார்ந்த அறிவு, இல்லை ஒரு பல் டாக்டர் சார்ந்த அறிவு, அது ரொம்ப இயல்பா அதிகமா இருக்குன்னு அர்த்தம். அப்ப எந்த கிரகம் வக்கரமோ அது சார்ந்த அறிவு நமக்கு அதிகமா இருக்கும். ஆனா அது பலன் கொடுக்குமானா குறைவா கொடுக்கும். அப்ப பலன் கொடுக்குற விதி எப்படி படிக்கிறதுங்கிறது தான் நம்ம ஜோசியம் ஜோதிடம் சாப்பிடுறாரு. ஸோ அதனால படிக்க விரும்புகிற கூட்டமும் இலக்க நம்பர் தொடர்பு கொண்டு பதிவு செய்து கொள்ளலாம். அனைவரும் சிறப்பான வாழ்வதற்கு எல்லாம் வல்ல எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகாமுனி ஆசீர்வதிக்கட்டும். எல்லா வல்ல எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகாமுனி அனைவருக்கும் நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் உயர்ந்த புகழையும் மெய்ஞானத்தையும் பேரறிவையும் பிரபஞ்ச ஞானத்தையும் பெருமிதம் வழங்கும்.
மீண்டும் நம்ம அடுத்த பதிவுல சந்திப்போம்.